அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மருதாணி வச்சா எனக்கு செவக்கவே மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மருதாணி செவக்கிறதுக்கு முதல் முக்கியமான ரீசன் என்னென்னா, மருதாணியை பறித்த உடனேயே நீங்கள் அதை அரைச்சி இமீடியட்டாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும். மருதாணி இலையை பறித்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் அரைச்சி வச்சுக்கலாம்னு நினச்சிங்கனாலும், இல்லை இமீடியட்டாக பறிச்சுட்டு வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு அடுத்த நாள் வச்சுக்கலாம்னு நினச்சாலும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி செவந்து வராது. மருதாணியை பொறுத்த மட்டும் நீங்கள் வந்து பறித்த உடனே அரைச்சி இமீடியட்டாக வச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா செவந்து கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு மருதாணி இலைகளை பறிச்சுட்டு வந்துட்டேன். இது வந்து ஒரு 2 கைப்பிடி அளவு இருந்தது. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் குட்டி குட்டி பூச்சி ஏதாவது இருக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறேன். நான் பேட்ச் பேட்சாக அரைக்கிறேன். தண்ணி எதுவும் விடாமல் சும்மா அரைச்சி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி அதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து வச்சுக்கலாம். மொத்தமாக எல்லாத்தையும் நான் பவுலில் சேர்க்குறேன். அவ்வளோ மருதாணி இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா அரைச்சிங்கன்னா இவ்வளோ தான் வந்திருக்கு. ஸோ கொஞ்சமாக தான் வரும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் பறித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்து அகெயின் மிக்சி ஜாரில் மொத்தமாக சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். அடுத்தது இதில் ஒரு ஹாஃப் லெமன், அதாவது அரை எலுமிச்சை பழத்தோடைய விதைகளை நீக்கிட்டு அந்த சாறு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ முதல்ல வந்து தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். துவையல் கரைக்கிற மாதிரி கெட்டியாக அரைக்கணும். நீங்கள் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நல்லா திக்காக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு மைய அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ நல்லா க்ரீனாக இருக்குது இல்லையா, இதை நம்ம வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு உடனே வைக்காமல் ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்லா வரும். அதாவது க்ரீன் கலரில் இருக்கிறது ஒரு மாதிரி மாறி ப்ரௌன் கலரில் வரும். அப்போ நீங்கள் வச்சிங்கன்னா இன்னுமே நல்லா செவந்து கிடைக்கும் மருதாணி வச்சதுக்கப்புறமா. இப்போ நான் அரைச்சதுக்கே என்னோடய கை நல்லா செவந்திருக்கு பாருங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்த்தோன்னா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நீங்கள் கையில் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வச்சுட்டு நல்லா காய விடணும். காஞ்சதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். நீங்கள் தண்ணி விட்டு வாஷ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சரியாக வராது. நல்லா கம்ப்ளீட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கைகள்லேயே உதிர்த்து எடுக்கணும். இமீடியட்டாக அப்படியே தண்ணியில் காமிச்சு அப்படி எடுத்திங்கனாலும் நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு கைகளால் எல்லாத்தையும் உதிர்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணாமல் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்து கை ஃபுல்லாக தடவிக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயை மொத்தமாக அந்த கை ஃபுல்லாக படுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணும்போது கண்டிப்பாக சோப்போ இல்லை எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்னும் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு மருதாணி வந்து அப்படியே இருக்கும். ஸோ அதான் முக்கியமான டிப்பு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.